அண்ணாரி அண்ணாரி கோதரணி மட்டும் ஆண்டு வந்தார், அங்கே ஆண்டு வந்தார்.
அண்ணா தங்கம் மேங்கி காலிலிட்டு அண்ணா காலிலிட்டு
அவங்கண்டு
அண்ணம்மாரே அண்ணாரே வந்தாரணி எங்க அரசாண்டார் அரசாண்டார்.
சாமிகளுக்கு முன்னும் மிஞ்சிய காலை ரெட்டிய
அம்மா காலிலிட்டு
சாமிக்கு பூமி மட்டும் அரசாண்டார், அங்கே அரசாண்டார்.
அம்மா காலிலிட்டு
அண்ணாரி
எங்க பூமி மட்டும் அரசாண்டார் அரசாண்டார்.
சாமி அண்ணாரோட வேறு சொன்னா,
அம்மா பேரு சொன்னா அம்மா பேரு சொன்னா
பேரு சொன்ன அழுத உள்ளை வாய் மூடு, அங்க வாய் மூடு.
எங்க அண்ணரமே பேரு சொன்னா அம்மா பேரு சொன்னா அங்க அழக புள்ள வாய் ஊரு வாய் ஊரு
பெரிய சொன்ன சாமிய ஒன்னாரோட வேறு சொன்னா,
பேரு சொன்னா அம்மா நாட்டினிலே
பேரு சொன்னா பிறந்த உள்ளை வாய் மூடு, அங்க வாய் மூடு.
சொன்னேரமே பேரு சொன்னா அம்மா பேரு சொன்னா பிறந்த உள்ளே வாய் மூடு வாய் மூடு.
பேரு சொன்னா இந்த அண்ணாரன்னு வேறு சொன்ன அழுத உள்ளை வாய் மூடு.
ஆமா
சொன்னாரன்னு வேறு சொன்ன பிறந்த உள்ளே
வாய் மூடுதே.
ஆண்டா சில கால ஆயிரமெல்லாம் பேர் விளங்குவ.
ஆம்
அண்ணாவாத அண்ணாரி இருந்தா சில கால இருகடலே.
அண்ணா பேர் விளங்குவாம்.
மாசமா மூன்று மலை வருடம் ஒருகள் மாறி நீதி தவறாம நித்தம் நல்லுவா.
ஆம் மாலாகோலியே. இப்படியாகத்தான் அண்ணமார் சுவாமிகள் தான் நீதியோடும் நேர்மையோடும் தான் வளநாட்டை சேவையிலே ஆட்சி பரிபாலங்கள் செய்து வரும்போது அண்ணன்மார் சுவாமிக்குத்தானே அங்கே கத்திக்கு எதுவும் இல்லை, கருமாலைக்கு தீங்கும் இல்லை, ஈட்டிக்கு சோடும் இல்லை, அது பாரு
ஆமா ஆஹா ஆமா ஆஹா ஆமா
அருமில்லே.
கத்தி கையில் எடுத்தால் கனத்தவாடை விந்தாங்க, ஈட்டி கையில் எடுத்தால் ஏகத்தவாடை.
ஆமா.
இந்தாங்கு
வளநாட்டு சீமையில்தானே ஏக்காக நல்லா பறக்காது பறக்காது, கறிக்குருவி நாட்டுல ஓடாது.
பறக்காது அந்த
பறக்காது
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 பறக்காது.
திருக்குருவி நாட்டில ஓடாது
பறக்காது
பறக்காது
பறக்காது,
பறக்காது.
நாட்டில ஓடாது,
டேய் அற்று நல்லா அற்று நடக்கிறது
நடக்கிறது.
நடக்கிறது. அதிகாரம் நாட்டில வெல்லுகிறது
நடக்கிறது,
நடக்கிறது
நடக்கிறது.
நடக்கிறது.
அங்க அதிகாரோ நாட்டில வெல்லுறது
அத்து நடக்குதா நாட்டில் அதிகாரம்.
வெல்லுறது.
அன்னமார் சுவாமிகள் தானே அங்க ஒத்த வல்ல முத்தி அண்ணன் உலக வட்டம் ஆண்டு வந்தார்.
ஆமா
உலக வட்டம்
ஆண்டு வந்த
அங்க ரட்ட வல்ல முத்திரியா ராஜ்யத்தை
ஆண்டாரே.
தங்க கிளிகளும் தலைமையில் வச்சுத்தான் தனி வட்டத்தை அரசாட்சி செய்து கொண்டு வந்தார்.
ஆமா
நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி பரிபாலங்கள் செய்து வரும்போது
ஆமா
அந்நாட்டில் யாவருமாக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்.
ஆமா
நாட்டிலே உள்ள அதர்மத்தைகளை எல்லாம் அழித்து தர்மத்தை தலைகாத்துத்தான் அன்னமார் சுவாமிகள் வாழ்ந்து வரும்போது
ஆமா
எங்க ஒன்னிவாட்டு சேமலதானே வாழ துள்ளி நீர் ஒளியே மலநாட்டு சீமையிலே அங்க சேர துள்ளி நீர் ஒளியே சிறந்த பொன்னிவா
மாட்டே
அங்க வாழ வடக்கீனு வாங்க மகதக்கீனு அங்க தென்னதக்கேனே தென்கமகேவா அங்க சீம சேலிக்கீதம்மா சென்னல் விளைகிறது நாடு சேலிக்கீதம்மா நல்லம்மாலை.
ஆஹா ஆமா அங்கே
அன்னவார் சாமிகளுக்குத்தான் காணி குலதெய்வமாகத்தான் காவிரி கரையிலே தான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு முடி சாமி மண்ணீலாதாம்
ஆமா ஆஹா
மண்ணேலாம் மண்ணேலாம்
மண்ணீலாதாம் உருவா வளர்ந்த சொல்லி
சாமி மண்ணேலாம்
மண்ணீலாதாம் மண்ணீலா
சாமிய வளர்ந்த செடி
அறப்பூடி எஞ்சாமி மண்ணீலாதான்
மண்ணேலாம்
அங்க அருணவல்லோ எந்தாய வளர்ந்தவரே
அங்க அறப்பேடி எல்லாண்டி மண்ணேலாம்
மண்ணீலாதான்
அந்த அருளாகோ சாமி வளர்ந்தவளே.
அங்க காப்புடி மண்ணிலதா எந்தாய செல்லாண்டி அங்க கருவா வளர்ந்து வள கருவா.
வளர்ந்த செல்லி.
எங்க காராளர் கம்பையிலே கைவிளக்கான செல்லி வேளாளர் கம்பையிலே வீதி கொள்வா.
ஆஹா. ஆமா. செல்லி.
இப்படியாகத்தானே வீரமலக்காரர்கள் முடியாந்து உங்களே உச்சி மலையிலே தானே
ஆமா. ஆஹா.
நாகன் பறக்காமே நல்ல கண்ணி வென்றிருந்தால் தேசன் வயிற்றிலே தேசன் பறக்காமே தெய்வ கண்ணி ஆண்பாதி வெண்பாதி யார் இரு ரோமத்தோடும் வென்றிருந்ததானே ஈசனை நோக்கித்தான் அல்லவா 16 வருட காலங்களாக தவம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த உச்சி மலையிலே தானே ஈசனை நோக்கி அரகரா என்று அரணாரைத்தான் நினைத்து சிவசிவா என்று சிவனாரை.
நினைச்சு.